முகவரி முகவரி பிளாட்டோ பிளாட்டோ ஷர்ட்ஸ் வரை ஷர்ட்ஸ் மதுரை மாவட்டம் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் வழங்கினார் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் தலைமையில் தாட்கோ மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார் தொடர்ந்து தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் தெரிவித்ததாவது எப்படி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிற நேரத்திலே என்னென்று கொண்டாருக்கு ஒய்வுண்டாம் செய்தென்று கொண்ட மகளுக்கு இந்த பெருந்தகை சொல்லியிருக்கிறான் அதைத்தான் அவர்களே உங்களை பார்த்த நேரத்திலே நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இந்த வாழ்க்கை நிச்சயமாக பெரும் மனமலர்ச்சி உருவாகும் என்ற நம்பிக்கை உங்கள் மூலமாக எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அந்த அளவிற்கு நீங்கள் எங்களோடு எளிமையாக பழகின்றீர்கள் எங்களோடு நீங்கள் சொல்கிறீர்கள் யாரையும் நீங்கள் கேட்க வேண்டாம் என்னிடத்திலே நேரடியாக வாழ சொன்ன வார்த்தையே மிகப்பெரிய வார்த்தை அந்த வார்த்தையை எங்களுடைய மனதிற்குள்ளே பதிவு வைத்துக் இன்னும் சொல்ல போனா இந்த சென்றால் எங்களுக்கு நிறைய தடுப்புகள் இருக்கிறது தடுத்து நிறுத்தினால் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நாங்கள் எங்கள் கோரிக்கை சொல்ல முடியும் என்று சொன்னார்கள் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும் பல்வேறு பிரச்சனைகள் மிகப்பெரிய மாவட்டம் பல்வேறு சமூக மக்கள் இருக்கக்கூடிய நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் எப்படி திங்கக்கிழமை என்று ஒரு மனித கட்டி இருந்த அறத்திரிகளோ ஒரு அரை மணி நேரம் ஒரு நேரடியாக இந்த தூய்மை பிரியாளர்களுக்கு ஒரு மணி நாள் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கி தர வேண்டும் என்று உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அப்பொழுதுதான் நாங்கள் சொல்ல வந்திருக்கிற செய்திகள் கோரிக்கைகள் மனுக்கள் நேரடியாக கொடுத்து அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கித் தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கிறேன் இன்னும் சொல்ல போனால் அன்புக்குரிய சகோதரிகளை நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன் ஆகவே நேரம் அதிகமாகிவிட்டது இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ஏன் இவ்வளவு நேரம் நான் உணர்ச்சி பேச வேண்டும் என்று விரும்பினேன் என்று சொன்னால் உங்களை பார்த்த நேரத்திலே ஒரு நல்ல மனிதன் இந்த மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவராக வந்திருக்கிறார்

அவரிடத்திலே தொடர்பு கொண்டு அவருக்குன்னு ஒரு அணையை அந்த ஒரு கணினி வைத்துக் கொள்ள அவர் அனுமதி கொடுத்தார் அவர் இங்கே வரக்கூடிய அந்த உரிமை தகை வரக்கூடிய அவர்களிடத்திலே அவர்கள் உறுப்பினராக சேர்ப்பதற்கு வழிவகையை அவர் செய்வார் என்ற மண்டல மேட்பாளர்கள் அவருக்கு நாங்கள் அனுமதி தர வேண்டும் என்று உங்களின் படிவோடு கேட்டுக் கொள்கிறேன் அதே போல நீங்கள் மனுக்களை குறித்தால் நீங்கள் நினைக்கிறீர்கள் துப்பரவு பணி செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் வாரியம் என்று நினைத்து விடார்கள் தனியார் மருத்துவமனை அதே போல எங்கெங்க வீடுகளெல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த வாரியத்திலே உறுப்பினராக சேரக்கூடிய உரிமை இருக்கிறது இது என்ன ஏன் என்று சொன்னால் ஏதோ தீ தூய்மை பணியாளர்கள் வேலை செய்கிற நேரத்தில் இறந்து போனால்தான் அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று தயவு செய்து கருதிவிடக் எங்கள் கோவை மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்கிற சூடுவாம்பாட்டி பேருராட்சியிலே அதிகாலை நேரத்திலே கணவன் முறையும் துப்புரப்பணி செய்யக்கூடியவர்கள் அவள் பேருந்து விட்டு இறங்கிய நேரத்திலே அந்த தூய்மைப் பணியாளர் தவறி கீழே விழுந்துகிறார் விழுந்து விட்டவரை இறந்து போய்விடுகிறார் அதை பார்த்த மனைவி ஓடி சென்று பார்க்க நேரத்திலே அவரும் தவறி இறந்து இறந்து போய்விடுகிறார்கள் இரண்டு பேரும் இறந்து விட்டார்கள் அந்த நேரத்திலே மாண்மிகள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன இரண்டு பணிக்கு குழந்தைகள் அனாதையாகி விட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் கல்வி சேவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி இன்றைக்கு அந்த குழந்தைகள் பட்டப்படிப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் ஆகவே உங்களை நிச்சயமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா அவர்கள் கைவிட மாட்டார்கள் நீங்கள் பணியாற்றுங்கள் உங்கள் தேவைகள் எல்லாம் எங்களிடத்தில் சொல்லுங்கள் உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை நம்முடைய மனித இயன்ற மனிதர்கள் பயன்படுத்தி சுத்தம் செய்யக்கூடிய நிலையை மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் முடிவெடுத்திருக்கிறார்கள் அதன் அடிப்படையிலே இயந்திரங்களை ஒவ்வொரு இயந்திரங்களை கொண்டு வந்து அந்த சாக்கடைகளை சுத்தம் செய்யக்கூடிய வெளிநாடுகளை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த இயந்திரங்களை கொள்முதல் செய்வதற்கான பரிசாத்த முயற்சி மேற்கொண்டு சில மாவட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார்கள் நாங்கள் இந்த பரிசாத்திரமான முறையை செயல்படுத்த அந்த ரோபோட்டிக் இயந்திரங்களை மதுரை மாவட்டத்திலையும் கொள்முதல் செய்து உங்கள் வேலை பதிவை குறைப்பதற்கு முயற்சி செய்வோம் என்ற கருத்தையும் தெரிவித்துக் கொண்டு ஐயாவர்களே என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக உங்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டம் எனக்கு பெரிய மனநிலை தெரிகிறது நிச்சயமாக முதலமைச்சரிடத்திலே போய் நான் சொல்லுவேன் ஐயாவை போல ஒரு சிறந்த நிர்வாகி மதுரை மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கிறீர்கள் இனி மதுரை மாவட்டமே மிகப்பெரிய வளமை பரப்போம் என்ற கருத்தை அவரிடத்தில் எடுத்துச் சொல்லுவேன் என்ற கருத்தையும் சொல்லிக்கொண்டு வாழ்க தமிழ்நாடு வெளிய மதுரை மாவட்டம் வாழ்க திரும்பி ஒற்றுமை உங்களுக்காக உழைப்போம் உழைப்போம் என்று கேட்டு வாய்ப்பு நிறைவாராட்டி விடுவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்